Hello, welcome to Achchus Trends. நம்ம இன்றைக்கி பீட்ரூட் பிரியாணி செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், ஒரு பெரிய பீட்ரூட்டை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம குக்கர் வச்சுருக்கோம். இப்போ வந்து அதில் நம்ம ஆயில் சேர்த்திக்கலாம். ரீஃபண்ட் ஆயில். ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம அதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதில் பிரியாணி இலை 1, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 2 2, சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் சோம்புங்க. பொரியட்டும். பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம 2 தக்காளி, வெங்காயம், 2 பச்சை மிளகாய், சும்மா ஒரு 4-5 பல்லு பூண்டுங்க. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் இதில் சேர்த்துருக்குங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக கொஞ்சம் வதங்கட்டும். பெரிய வெங்காயம் 2 வெங்காயங்க. நான் 1 டம்ளர் அரிசி, அதாவது 1/4 கிலோ அரிசிக்கு நான் இப்போ வந்து இந்த அளவு செய்ய போகிறேங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. நம்ம வந்து இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாங்க. நல்லா போட்டு இது நல்லா வதக்கலாம். பச்சை வாசனை, இஞ்சியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதில் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதில் நம்ம கொத்தமல்லி, புதினா தலைங்க, புதினா தழை போட்டு நம்ம இப்போ வதக்கலாம். தக்காளியும் நம்ம இதிலே போட்டு நல்லா வதக்கலாங்க. ஒரு 2 தக்காளிங்க, மீடியம் சைஸ் தக்காளி, 2 தக்காளி. ஒரு டம்ளர் அரிசினால நம்ம வந்து 2 தக்காளி போட்டிருக்கோம்.
நல்லா தக்காளி நல்லா குழைய நல்லா வந்து வதங்கட்டும். தக்காளி ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் குழைய வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பீட்ரூட், பெரிய பீட்ரூட் ஒன்றுங்க, பொடி பொடியாக பாருங்கள், சின்ன சின்னதாக இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி நீங்களும் சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பீட்ரூட் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் வந்து இப்போ காரத்துக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலாங்க ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. அவ்வளோதாங்க. நல்லா சேர்த்து நல்லா இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரத்துக்கு நீங்கள் தேவையான அளவு நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு டம்ளர் அரிசி, இதனால் நான் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கிட்டேன். 2 பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். கரம் மசாலையும் காரம் இருக்கும், அதனால் வந்து 2 பச்சை மிளகா போதும். காரம் இந்த அளவுக்கு போதுங்க. இதில் நம்ம கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா காய் நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. 1க்கு 2 தான் நம்ம ஊற்றுவோம். இந்த அரிசி வந்து சாதம் நல்லா ஆகுங்க. அது இல்லாமல் வந்து பொன்னி அரிசி, வீட்டில் செய்கிற சாப்பாட்டு அரிசி தாங்க. நல்லா கொஞ்சம் சாதம் ஆகும். அதனால் வந்து நாங்கள் 1க்கு 3 டம்ளர் சாதம் வடிக்கும் போது கூட நாங்கள் 3 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். கரெக்டாக இருக்கும், சாதம் வந்து கரெக்டாக இருக்கும். அரிசி பாருங்கள், நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணி கொதிக்கிட்டோம். கொஞ்சம் இதில் வந்து நம்ம மல்லித்தழை நம்ம சேர்த்துக்கலாம்.
மல்லித்தழை சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காரம் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு உப்பு போட்டிருக்கேன். நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம அப்புறம் கூட நம்ம வந்து உப்பு சேர்த்திக்கலாம். அரிசி போடும்போது கூட நம்ம வந்து சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நல்லா இது கொதிக்கிட்டோம். தண்ணி கொதிச்சிட்டான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து நம்ம இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த டைமில் வந்து உப்பு இல்லைனாலும் உப்பு இல்லைன்னா காரம் எல்லாம் சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நான் அரிசியை நான் போட்டுக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசி. அரிசியை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். நல்லா இருக்குங்க. சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் பிரியாணி செய்வோம். இப்போ வந்து இந்த பீட்ரூட் பிரியாணிங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணி 2 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். விசில் போட்டு 2 விசில் வரட்டும், நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இது வந்து ப்ரெஷர் அடங்கின வாட்டி நம்ம திறந்து பார்க்கலாம். பீட்ரூட் பிரியாணி எப்படி வந்திருக்குதுன்னு நம்ம பார்க்கலாங்க. நம்ம 2 விசில் வந்து ஆஃப் பண்ணோம். இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம வந்து குக்கரை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பிரியாணி சூப்பராக வந்திருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நான் வந்து 3 டம்ளர் தண்ணி, நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு சாப்பாட்டு அரிசியாக இருந்தாலும் 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறது கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், எங்கேயுமே அடி பிடிக்கல. சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறினோடனே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்பயுமே வந்து தக்காளி சாதம் இந்த மாதிரி வெஜிடபிள் பிரியாணிலாம் செய்றீங்க, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye.